எம்எல்ஏவை சேர்த்து கைது பண்ண நாங்கள் சொல்கிறோம், எம்எல்ஏ கொடுக்க கைது பண்ணு தான் சொல்கிறோம்.
ம்.
எங்கேயுமே இந்த எஃப்ஐஆரில் என்ன செக்ஷன் இல்லை யாரும் சொல்லலை. பெரிய மீடியாக்கள் கூட ஏதோ 5 பிரிவில் வழக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. இவ வந்து கூட்டி கொடுத்துட்டு இவ வந்து வேலை காட்டுறான்.
குற்றம் அப்படிதானே வருது.
சாதாரணமானவராக இருந்திருந்தால் இந்த புகார் எப்போது கிளம்பியதோ அப்பயே தொட்டிக்கு போயிருப்பாங்க, 2 பேரும் சிறைக்கு போயிருப்பாங்க.
ம்.
வெளியில போய் சொன்னீங்கன்னா அப்புறம் உன்னை தொலைச்சிருவோன்னு சொல்கிறது என்ன அர்த்தம் சார்? தொலைச்சிருவோன்னா எடுத்து போய் எங்கேயாவது கும்பலில் தொலைச்சிட்டு வந்துடுறதா?
அது எப்படி?
அப்படின்னா அந்த பொண்ணு வந்து மென்டலாக அதான் எடுத்து கீச்சு கிச்சு, அதான் ஏர் ஸ்டைல் எடுத்து வச்சுக்கிச்சு, அதான் சிகரெட் பிடிச்சி அதான் வச்சுக்கிச்சா? அப்படி இந்த 2 நாள் கேப் விட்டதில் இவனை தயார்படுத்தியிருக்கிறார்கள்.
யார சொல்றீங்க?
அவன் ஆண்டோவை 482 பெட்டிஷனை போட்டு ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் வாங்கி கீழ்கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகி உடனடியாக பெயில் வரத்துக்கான ஏற்பாடுகளை செய்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த கேப் இருக்குது. இந்த கேப்பை விட்டது யார்? இதுக்கு யார் யார் பொறுப்பு? இந்த கதைலாம் அந்த நிறைய பேப்பரில் வந்துச்சு சார்.
ம். ம்.
ஏய் எஃப்ஐஆர் போட்டல கைது பண்ணா வந்திருக்கா?
ம். வணக்கம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் airport moorthy நம்மோடு இருக்கிறார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார் 48 மணி நேரம் தமிழக அரசுக்கு கெடு கொடுத்துருக்கீங்க. கொடுக்கல அப்படின்னா சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் அப்படின்னு சொல்றீங்க. எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, தேடிக்கிட்டு இருக்காங்க, தலைமறைவா இருக்காங்க. இதற்கு மேல என்ன நடவடிக்கை வேணும்னு நினைக்கிறீங்க நீங்க? கைது செய்ய வேணுமா?
எஃப்ஐஆர் போட்டாங்கல்ல, எஃப்ஐஆர் போடுறது எதுக்கு? எல்லாரும் சொன்னாங்கன்றதுக்கு எஃப்ஐஆர் போடுறதா? அப்போ அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்.
இல்லை சார், குற்றத்தினுடைய தன்மை, குற்றம் எங்க நடந்தது, இதுக்கும் mla கருணாநிதி அவர்களுக்குமான சம்பந்தம் என்ன?
எம்எல்ஏவை சேர்த்து கைது பண்ண நாங்கள் சொல்கிறோம், எம்எல்ஏ கொடுக்க கைது பண்ணு தான் சொல்கிறோம்.
ம்.
எம்எல்ஏ சொல்லி தான் அந்த தப்பு நடந்துன்னு யாராவது சொல்கிறோமா? ஆனால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அது சாதாரணமாகவே நடக்கும் சார். எங்கள் அப்பா யார் தெரியல, எங்கள் அண்ணன் யார் தெரியல, என் மாமா யார் தெரியலன்னு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை பயன்படுத்துவார்கள். அதெல்லாம் யாரும் தடுக்கலாம் முடியாது. அதெல்லாம் இப்போ பிரச்சனை இல்லை. யாராவது இல்லை இந்த எஃப்ஐஆரில் எதுக்கு ஏன் கருணாநிதியை சேர்க்கலை? அவரோட தூண்டுதலின் பேரில் இல்லை அவரோட மறைமுகமான சப்போர்ட்டின் பேரில் தான் இந்த கிரைமே நடந்தது, இந்த குற்ற செயலே நடந்தது, அவரும் எஃப்ஐஆரில் கொண்டு வாங்கன்னு யாராவது கேட்டோமா? இல்லை பாதிக்கப்பட்ட பெண்ணும் கருணாநிதி மீது அலிகேஷன் வச்சாங்களா? யாருமே வைக்கல. ஃபேக்ட் அந்த பொண்ணு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அந்த டாக்டர் கேட்கும்போது தான் அது சொல்லுது, நான் ஒரு வீட்டில் வேலை செஞ்சேன், அந்த வீட்டில் என்ன அடிச்சிட்டாங்க, என்னம்மா காயம், இந்த மாதிரி உடம்புலாம் காயமாக இருக்கு, இது எப்படிம்மா ஏற்பட்டதுன்னு அவர் கேட்குறாரு. இல்லைங்க ஏன் நான் ஒரு வீட்டில் வேலை செஞ்சேன், அந்த வீட்டில் அடிச்சிட்டாங்க போயிட்டாங்கன்னு. அந்த டாக்டருக்கு கூட இது எம்எல்ஏ சம்மந்தப்பட்ட விஷயம், அதுவும் ஆளுகின்ற திமுக எம்எல்ஏ, பிஜேபி எம்எல்ஏ கூட தொக்கு தானே, ஆளுங்கின்ற திமுக எம்எல்ஏ இருந்தார்னா அந்த மனுஷன் கூட பயந்து போய் அப்படியே கமுக்கமாக அதை முடிச்சிருப்பார். ஏதோ தெய்வாதீனமாக அவர் யாரோ ஒரு வீடுன்னு அவர் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண, அந்த மருத்துவமனையில் இருக்கிற ஓபிக்கு இன்ஃபார்ம் பண்ண, அவங்க வந்து இது ஃபார்முலா அப்புறம் ஆயிட்டுன்ற பிறகு, ஏன்னா அந்த மெமோ மெடிக்கல் மெமோவில் போட்டிருப்பாங்களே இந்த காயம் இந்த ஆள் ஏற்பட்டதுன்னு. அதால் தவிர்க்க முடியாமல் அதுக்கப்புறம் தான் அந்த கிணறு வெட்டும் போது தான் அந்த பூதம் கிளம்புது, கருணாநிதிங்கிற பூதம் கிளம்புது. அப்போது 2 நாட்களாக 2.5 நாட்களாக எல்லா சோஷியல் மீடியாக்களிலும் சார் இந்த சமூகம்னு இல்லை, பொதுவாகவே என்னையா ஒரு குழந்தைய போய் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே ஒரு மைனர் பெண்ணை அப்படின்ற ஒரு தாக்கம் எங்களை போன்றவர்கள் கடுமையாக ஏறி மிதி மிதின்னு மிதித்த பிறகு ஒரு எஃப்ஐஆரை போடுறாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் எஃப்ஐஆரை நீங்கள் எங்கே வேணாலும் எடுங்க, எங்கேயுமே இந்த எஃப்ஐஆரில் என்ன செக்ஷன்னு எல்லாம் யாரும் சொல்லலை. பெரிய மீடியாக்கள் கூட ஏதோ 5 பிரிவில் வழக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. முதலாக இந்த எஃப்ஐஆரை கண்டுபிடிச்சி என்னென்ன செக்ஷனில் போட்டிருக்கீங்க, இது வந்து ஏற்புடையதல்ல, இன்னும் கொஞ்சம் கூட்டியிருக்கணும். சரி இருந்தாலும் எம்மா இதே அதிகம், திராவிட மாடல் ஆட்சியில் உங்கள் எம்எல்ஏ விட்டு சம்மந்தப்பட்ட வழக்காக இருக்கிற போது இதை போட்டதே ரொம்ப அதிகம் அப்படின்னு நாங்களாம் சமாதானமாயிட்டோன்னு வச்சுங்க. இப்போ எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டு கிட்டத்தட்ட இன்றைக்கி 2.5 நாள் ஆகுது. இது இந்த சம்பவம் நடக்கும்போதே போலீஸ் அவன் எங்கே இருக்கான், ஏதா இருக்கான், அவனோட வேற போட்ஸ் என்ன, போகிறான் வரான் எல்லாத்தையும் எடுத்திருப்பாங்க. ஏன்னா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சமிங்கை வரணும். ஹே பிடிக்காத, எதுவுமே பாதுகாப்பாக வச்சுக்கோ, இல்லை அவனை ஊருக்கு ஏற்றி அனுப்பு, ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு வரணும் அப்படின்னு போலீஸ் வந்து வெயிட் பண்ணியிருப்பாங்க. அது வரைக்கும் அவனோட மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து செக் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. அப்போது அரசாங்கத்திலேருந்து கரும முடிச்சவனுங்க ஒரே தொல்லையாகுது, சரி ஒரு எஃப்ஐஆர் போடுமா அப்படின்னு செக்ஷன் கூட கவர்மெண்ட்லேருந்து தான் மேட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. போடுங்க பார்த்துக்கலாம், வேறு ஒன்றும் மூவ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் எஃப்ஐஆர் போட்ட உடனே ஒரு 4-5 மணி நேரத்தில் அந்த பொண்ணு மெர்லினா வந்து ஒரு ஆடியோவை வெளியிட்டு ஒரு அனுதாபத்தை தேடிச்சு. ஏப்பா உன்னை என் பொண்ணு மாதிரி வச்சுருந்தேன், என் கண்ணு மாதிரி வச்சுருந்தேன், எப்படிம்மா அப்படி இப்படின்னு சொல்லிச்சு.
இல்லை, அவங்க அதில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் நடந்த ஃபங்க்ஷனு, அதில் இந்த பொண்ணு சந்தோஷமாக ஆடின வீடியோ, ரெண்டாவது இந்த பெண் மேலே ஒரு அலிகேஷன் அவங்க வைக்கிறாங்க.
ம் ம்
இந்த பெண் வந்து ஒரு பையன் கூட லவ் பண்ணிட்டு இருந்ததாகவும், இன்னொரு பையன் கூடயும் சிமுல்டேனியஸாக இருந்ததாகவும், இவங்களை சந்திக்கிறதுக்காக சென்னை பீச்சில் போயிட்டு இவங்களே கார் எடுத்துகிட்டு போயிட்டு விட்டதாகவும்லாம் சொல்கிறாங்க.
ம் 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 விட்டதாகனா இல்லை விட்டதானே
உனக்கு ஏதாவது வேணும்னா இல்லை சந்திக்க வைக்கிறது, அவங்க அம்மாவுடைய ஒப்புதல் பேரில் சந்திக்க வச்சாங்க.
அம்மா போய் காதலனை போய் இப்போ அவனை வந்தால் கூட்டி போய் விடுங்கன்னு சொன்னாங்களாம்மா. இவ வந்து கூட்டி கொடுத்துட்டு இவ வந்து வேலை காட்டுறான். ஏங்க இப்போ ஃப்ரீ, இப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு பொண்ணு வேலைக்கு வருதுங்க, அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு லவ் அஃபேர் இருக்குன்னு வைங்க, நீங்கள் அலோவ் பண்ணுவீங்க அதை?
சார், நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டெல்லாம் ஓகேங்க சார்.
சார் நீங்கள் அலோவ் பண்ணுவீங்களா?
நான் வைக்கிறேன்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க சார்?
நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பெண்ணை வந்து அடைச்சி வச்சாங்களா?
ஆ ம்
வீட்டில் வந்து பூட்டி வச்சு நீ வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது, இல்லை ரூமில் போட்டு அடைச்சி வச்சாங்களா?
சரி
அந்த பொண்ணு கேட்கும்போது ஃபோன் வந்து ஏதோ பிரச்சனையானதுனால தான் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துருக்காங்க.
சரி.
இந்த சம்பவம் நடந்திருக்கு, ஆனால் இவ்வளோ வீரியமாக நடந்திருக்கான்ற கேள்வியாக ஒரு பத்திரிகையாளனா வைக்க.
இப்போது அந்த பொண்ணு பயந்து கூட வராமல் இருக்கலாம்ல.
சார், நீங்கள் படித்த கணவன் மனைவிக்கிட்டேயே கணவன் கொஞ்சம் சேடிஸ்டாக இருந்தால் அந்த மனைவி தரப்புலேருந்து அண்ணன் தம்பி அப்பா அம்மாலாம் இருப்பாங்கள்ல, டக்குன்னு சொல்லிடுங்களா பொண்ணுங்க, கர்மத்தங்கத்தை கட்டி வச்சானுவோ, வெளியில் போய் சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு அச்சத்தில் கூட அதுங்க இருக்குங்கள. அந்த மாதிரி இயல்பாக நடக்குது இல்லை சார்?
கீரை வாங்க கீழே போச்சு அந்த பொண்ணு.
ம்
அப்போ வந்து வேற யார்கிட்டயோ ஃபோன் வாங்கி சைடில் சந்தில் நின்று பேசிட்டு இருந்தாங்க.
ம்
ரொம்ப நேரமா வரலன்றதுக்கான கீழே போய் பார்த்தா அந்த பொண்ணு பேசிட்டு இருந்தது அப்படின்னு ஒரு தவறான அலிகேஷன் வைக்கிறாங்க.
சரி சரி, நீ நான் ஒரு படி மேலே கூட போய் சொல்கிறேன், சரி அப்படி தான் இருந்ததுன்னு வைடா. நீ என்ன பண்ணணும்? நீ ஒரு பெரிய மனுஷன் தானே, நீ யோக்கியவான் தானே, நீ ஒழுக்க சீலன் தானே, நீ என்ன பண்ணியிருக்கணும்? இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணுது, சப்போஸ் யாரையாவது வர வச்சு இங்கேருந்து இது போயிடுச்சுன்னா அந்த பழி நம்ம பேரில் வந்துடும், நாம் 4 இடத்துல பதில் சொல்ல வேண்டியிருக்கும், இந்த பொண்ணு மைனர் வேறு பொண்ணு வேறு அப்படின்ற ஒரு எண்ணம் உனக்கு இருந்திருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? வீட்டில் சொல்லியிருப்ப. 2 நாளாக அந்த பிரச்சனை ஓடுதில்ல, ஏன் அதை அப்போ சொல்லலை? எஃப்ஐஆர் போட்ட பிறகு ஒரு டிஃபெண்டுக்கு ஒரு வாதத்தை நம்ம வைக்கணும். பொதுவாக இந்த மாதிரி தான் இந்த எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி வழக்கில் நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னு வச்சுங்க, முதல்ல கம்ப்ளைண்ட்லாம் வாங்க மாட்டான். அப்படியே வாங்கிட்டான்னு வச்சிங்களேன், ஒரு நிர்பந்தத்தில் யார் எதிர்பார்ட்டியோ அவங்கள கூப்பிட்டுங்க, நீங்கள் ஒரு கவுண்டர் பெட்டிஷனை கொடுங்க. என்ன சார் கொடுக்குறது? இல்லை என் பொண்டாட்டியை கை போச்சு தான், என் பொண்ணு போச்சு அப்படி கிண்டல் பண்ணான், இல்லை என் வீட்டில் திருடிட்டான், என்னை வந்து அடிக்க வந்தான், கொலை மிரட்டல் விடுத்தான், நான் இதை தட்டி நான் வந்து இந்த மாதிரி நீ வந்து பண்ணிட்டியா அப்படின்னு சொன்னதால் இர்றா உன்னை என்ன பண்ணுறேன் பாடுறா அப்படின்னு பொய்யா புகார் கொடுத்துறான்னு புகாரை குடியா நீ அப்படின்னு பெரும்பாலான காவல் நிலையங்களை வாங்கிடுவாங்க. ஒரு கமிட்மெண்ட்டில் வாங்கிட்டு, டேய் நீ புகார் கொடுத்துட்ட, சரி புகார் மேலே நான் எஃப்ஐஆர் போட்டுடுறேன், அதே மாதிரி அந்த ஆள் ஒரு புகார் கொடுத்துக்கிறான், அது மேலே நான் எஃப்ஐஆர் போட்டுறேன். சார் அதெல்லாம் இல்லை சார், பொய் சார், அந்த ஆள் இப்படி பண்ணான் சார், அதால் தான் சார் நான் புகார் கொடுத்தேன். ஏய் நீ கொடுத்த உன் பேப்பருக்கு ஒரு எஃப்ஐஆர், அவன் கொடுத்தான் அவன் பேப்பருக்கு ஒரு எஃப்ஐஆர், உன் பேப்பரில் எஃப்ஐஆர் போட்டு அவனை ரிமாண்ட் பண்ணுறேன், அவன் பேப்பரில் எஃப்ஐஆர் போட்டு உன்னை ரிமாண்ட் பண்ணுறேன். நீ தப்பு செஞ்சியா இல்லை அவ தப்பு செஞ்சியான்றது பார்க்குறது என் வேலை இல்லை, நான் நீதிமன்றத்தில் போய் நீங்கள் போய் நிறுவிங்கப்பா, என் வேலைன்னா ஏன் நான் தூய்மையானவன், என் பேரில் அலிகேஷன் வேணாம் அப்படின்னு பண்ணி ஒரு கட்டத்தில் என்ன ஆவான்? கம்ப்ளைண்ட் கொடுத்தவன், பாதிக்க விட்ட முதல் கம்ப்ளைண்ட் கொடுத்தவன், என்னடா கருவு முடிச்சவன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தால் ஏதாவது ஒரு ரிலீஃப் கிடைக்குன்னு பார்த்தா இவன் நம்மளையே தட்டு தூக்க ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவான் போல இருக்குதே, சாமி வேண்டாம் சாமி, நீயும் வேணாம் உன் எஃப்ஐஆரும் வேணாம் அப்படின்ற நிகழ்வெல்லாம் நடக்கும்.
அந்த ஜனவரி 1ஆம் தேதி பால் பொங்குனப்ப பெரிய சம்பவம் அங்கே ஏதோ நடந்திருக்கிறதா அவங்க சொல்றாங்க.
ஆமாம்,
இப்போ இதுக்கான முகாந்திரம் ஏதாவது உங்களுக்கு கூடுதல் தகவலாக கிடைச்சிருக்கா?
இல்லை அதாவது ஜனவரி 1 நீங்கள் உங்களுக்கு தெரியும் நாடே என்ன கண்டிஷனில் இருக்கும். இப்படி நிற்கிறவன்லாம் இப்படி நிற்பான். அன்றைக்கி இந்த பொண்ணு ஏதாவது தப்பு கிப்பு பண்ணியிருந்தா, தப்புனா அந்த வேலையில் மிஸ்டேக் பண்ணியிருந்தா,
இல்லை, பால் பொங்கிடுச்சு, அது தப்பு என்ன, அவ்வளோதான். பால் அடுப்பில் வச்சிருக்காங்க, சரியான நேரத்தில் கவனிக்கல, பால் பொங்கிடுச்சு, கீழே எல்லாம் விழுந்துருச்சு.
சார் அது ஃபஸ்ட் டைம் இல்லைல்ல, அப்போது வேறு மாதிரி தாறுமாறியாக கூட இருந்திருக்கலாம், 2 அடி 3 அடியாக கூட எக்ஸ்ட்ரா கூட அடிச்சிருக்கலாம். நீங்கள் ஒரு அந்த ஸ்ட்ரைட்னர் இருக்குல்ல, முடி ஸ்ட்ரைட் பண்ணுறது, நீ இந்த கையில் பார்த்தீங்கன்னா அந்த மார்க் அந்த சைஸுக்கு இருக்குது, கரெக்டாக சைஸ் அந்த சைஸ் இருக்குல்ல, நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
கரெக்டாக ஸ்கெட்சு. அந்த பொண்ணு பொய் சொல்லலைன்றது தெரியுது, நமக்கே தெரியுது.
அந்த சைட்னர் எப்படி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்க பொய் சொல்ல வேண்டிய அந்த பக்குவம் அவங்ககிட்ட இருக்காது. பொய் சொல்ல வேண்டிய நிலையில் நான் சொல்ல வரல. ஒரு பொய்யை சொன்னோம்னா கடைசி வரைக்கும் அந்த பொய்யை சொன்னோம்னா ஏதாவது காசு பறிக்கலாம் அப்படிங்கிற அந்த மனதிடம் அவங்கக்கிட்ட இருக்காது. அந்த கிரிமினல் புத்தி அவங்கக்கிட்ட இல்லை. வெள்ளந்திரியா சொல்லுது.
இதே கேள்வி தான் மெர்லினாவும் வைக்கிறாங்க. உனக்கு ஏதாவது வேணும்னா அக்கா கிட்ட கேட்டிருக்கலாம் இல்லப்பா, அக்கா கொடுத்துருப்பனே, நீ ஏமா அப்படி பண்ற, இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்த நல்ல பேரு குடும்பமே இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு ஒரு கருணையோட.
என்ன நல்ல பேரும் அவங்களுக்கு
இல்ல, அவர் அரசியல் அவரோட நிலையில இருக்கிறதுக்கு அவர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு.
சார்? அவரோட அரசியல் நிலைப்பாட்டில் அவர் வந்து எதிர் முகாமில் இருந்த பட்டியல் சமூக தலைவர்களை எப்படிலாம் பண்ணார், அது நம்ம அதுக்குள்ளே போவானா சார்?
தூக்கம்
அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி என்கிட்ட இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போனால் இப்போ வந்து கருணாநிதி நல்லவரா, கருணாநிதி யோகியமானவன்றதெல்லாம் டாபிக் இல்லை. கருணாநிதி குடும்பத்தார் வீட்டில்
இல்லை, இப்போ சாதாரண மாணவராக இருந்திருந்தா அதனுடைய பார்வையும் கேள்வியும் வேற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? திமுகவை சேர்ந்த சிட்டிங் எம்எல்ஏ உடைய மகன் மருமகள் செய்த குற்றம் அப்படின்னு தானே வருது.
சாதாரணமானவராக இருந்திருந்தால் இந்த புகார் எப்போது கிளம்பியதோ அப்பயே தொட்டிக்கு போயிருப்பாங்க, ரெண்டு பேரும் சிறைக்கு போயிருப்பாங்க. சாதாரணமாக இருந்திருந்தால் எஃப்ஐஆர் போட்டும் போதே அவங்கள பிடிச்சாந்து ஸ்டேஷனில் வச்சுருப்பாங்க. சாதாரணமாக இருந்திருந்தால் 2 நாள் 2 நாள் வெளியில் ஃப்ரீயாக விட்டுருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ சாதாரணமானவருக்கும் கருணாநிதிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, அந்த வித்தியாசம்தான் இவர்களை காப்பாற்றுது அப்படின்னு நாங்கள் சொல்ல வரோம்.
எம்எல்ஏ சார் ஒரு அறிக்கை விட்டார். எஃப்ஐஆர் போட்ட உடனே பிரச்சனை பெருசான உடனே அவர் சொல்லிட்டார், இந்த விஷயத்துல நான் எதுவுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன், என்ன நடவடிக்கை எடுக்குதோ அது பார்த்துக்கும், நான் இதுல எதுவுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன், தலையிட மாட்டேன்ற ஒரு அறிக்கை விட்டார்.
ம் ம்
இந்த பதில் உங்களுக்கு என்ன வகையில திருப்தி அளிக்குது
மனுநீதி சோழன் வகைரா வழியில் நாங்கள் ஆட்சி செய்கிறோம்னு கருணாநிதி ஒரு காலத்தில் சொல்லியிருப்பார், பார்த்துருப்பீங்க. ம் இதை குறைஞ்சபட்சம் பிடிச்சாந்து விட உன் பிள்ளைய இல்லை டேய் நைனா
சார்? அவர் வீட்டுக்கே போறதில்ல சார், எப்பயாவது தான் போறேன்னு சொல்லி அவரே சொல்றாரு. எனக்கு என் மகனுக்கும் எனக்குமான இதெல்லாம் நானும் அரசியலில் பிஸியாக இருக்கனால, சிட்டிங் எம்எல்ஏ இருக்கனால எப்பயாவது தான் போறோம், அதுவும் 8 மணி 8:30 மணிக்கு மேலே சாப்பாட்டுக்கு தான் நாங்கள் போயிட்டு சாப்பிட்டு வரோன்ற மாதிரி சொல்றாரு அவர்.
ஏன் ரெண்டு பேருக்கும் ஏதாவது சார் நாங்கள் கூட இருந்தாங்கன்னே சொல்லலையே சார். இந்த கிரைமில் கருணாநிதி துணைன்னு சொல்லவே இல்லையே சார். உன் பேரை அவர்கள் பயன்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ என் பேரை என் வகையரா பயன்படுத்துமா பயன்படுத்தாதா? உங்கள் பேரை உங்கள் வகையரா பயன்படுத்துமா பயன்படுத்தாதா? எங்கள் அப்பா தெரியல, எங்கள் அண்ணன் தெரியல, அங்கே இருக்கார் இங்கே இருக்கார், உங்கள் பேரை போட்டு மீடியாவில் கீச்சிருவேன்.
இல்லை, அவங்க மருமகள் மெர்லின் வந்து அப்படி சொல்லி மிரட்டியதா அந்த பொண்ணு சொல்றாங்க.
இல்லை, அது நேச்சர். அதுக்கு ஒன்றும் நம்ம ஒன்றும் அதுக்குள்ளே போய் ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இயல்பாக சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு எஸ்ஐ புள்ள, சார் எங்கள் அப்பா தான் போலீஸு அப்படின்னு இயல்பாக கேட்பாங்கல்ல.
ம்
நாங்களாம் மீடியாவில் இருக்கோம் தெரியும்ல, சொன்னோம்னா எடுத்து கீச்சிருவாங்க, உங்களை பேப்பரில் போட்டுருவோம் அப்படின்னு மிரட்டு. அது இயல்பாக சொல்கிறது தானே, அது ஒன்றும் பெரிய இன்டென்ஷன் இருக்காது. அந்த திமிர் நம்மக்கிட்ட இருக்கும்ல. வெளியில போய் சொன்னீங்கன்னா அப்புறம் உன்னை தொலைச்சிருவோன்னு சொல்கிறது என்ன அர்த்தம் சார்? தொலைச்சிருவோன்னா எடுத்து போய் எங்கேயாவது கும்பலில் தொலைச்சிட்டு வந்துடுறதா?
ம்
கதையை முடிக்கிறது தானே தொலைச்சிருவோன்றது.
அதால் இப்போ அது பிரச்சனை இல்லை சார். சிம் திட்ட கூட வேணாம் சார். உன்னால் உண்டாக்கப்பட்ட காயம் உண்மையா இல்லையா, இந்த காயத்துக்கான பரிகாரம் சட்ட நடவடிக்கை வேணுமா வேணாவா?
சார்? ஆனால் அவங்க கொடுத்த, அதாவது மர்லின் அவங்க பேசுனதுலையும் ஆண்டன் மதிவாணன் அவங்க பேசுனதுலையுமே இந்த காயத்துக்கான காரணம் இதுதான் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி அவங்க கொடுக்கவே இல்லையே. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் இவன் சார். அந்த பொண்ணு இப்போ
இந்த சம்பவத்தினால இந்த நேரத்துல இது நடந்தது, அதுதான் அந்த காயம் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லையே. அது எப்படி
அப்படின்னா அந்த பொண்ணு வந்து மென்டலாக அதான் எடுத்து கீச்சிக்கிச்சு, அதான் ஏர் ஸ்டைல் எடுத்து வச்சுக்கிச்சு, அதான் சிகரெட்டு பிடிச்சி அதான் வச்சுக்கிச்சா? சிகரெட்டு காயங்கள்லாம் என்னை சுட்டாங்கன்றாங்க. யார் சுட்டாங்கன்னு அந்த பொண்ணு சொல்ல, போலீஸ் சொல்லணும்ல எங்களுக்கு விசாரணை பண்ணி. அவர் மெர்லின் தான் வச்சாங்க. இல்லை இல்லை அவர் வந்து ஆண்டோ தான் வச்சார். ஏன்னா ஆண்டோ காலைல 10 மணிக்கு போயிட்டு வரான், 11 மணி தான் வீட்டுக்கு வருவாரான்.
நைட்டு வராரு?
யார் அப்போ சூடு வச்சா? வேறு யாருன்னா?
அது வீட்டில் வேலையை முடிச்சுட்டு அவங்க மெர்லின் கூடவே கூட்டிட்டு போயிடுவாங்களாம்.
ம்
ஆஃபீஸில் இருக்கிற வேலைகளும் அவங்களுக்கு ஹெல்ப்பராக அவங்க அங்கேயே இருந்திருக்காங்க.
ம்
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வீட்டு வேலைகள் அங்கே நடந்திருக்கு.
அதான் இதில் வந்துங்க நம்ம இப்போ நிறைய பேர் சப்பக்கட்டு கட்டுறான். அது வந்து சேடிஸ்ட்டு. சேடிஸ்டாக இருந்தால், சேடிஸ்ட்னா என்ன? இன்னொருத்தரை துன்புறுத்தி அந்த அவர்கள் துன்புறுத்தல் நாம் ஒரு இன்பம் துவைக்கிறது. நீங்கள் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது என்னென்னா, இந்த பொண்ணாக போய் இவங்க வீட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்ல வரல. டாக்டர் கொஸ்டின் ரைஸ் பண்ண பிறகு தான் அதோட காரணத்தை இது சொல்லுது.
ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது தான்
இப்போ இவனுங்க என்ன நிறுவ வரானுவா, இவங்களுக்கு ஏதோ இன்டென்ஷன் இருக்குது, எதனா வேணா என்கிட்ட கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்போமா, அந்த எண்ணிக்கையில் தான் ஏதாவது கொடுத்து சரி பண்ணலான்னு போனதாகவும் ஒரு பேச்சு இருக்குது. அப்போது இப்போ என்னென்னா சார், இது ஒரு பொது சமூகத்தில் இந்த அக்ரன்ஸ் பண்ணால் வெளியே சொல்லக்கூடாதுன்னு ஒரு மனப்பான்மை உண்டாக்குறது. இப்படி சொன்னால் உன்னோட கேரக்டரை நாங்கள் வந்து அசிங்கப்படுத்துவோம் அப்படின்னு எவனோ ஒருத்தன். இப்போ நீங்கள் பொதுவாகவேங்க இந்த மாதிரி ஒரு வழக்கு ஒரு கேஸ்ன்னு வச்சிங்களேன், வக்கீல்மார் கேட்பான், ஏம்பா நம்ம பொண்ணு சைடா புள்ள சைடான்னு. சார் நம்ம பொண்ணு சைடு அப்படின்னா அதுக்கேற்ற நம்ம என்ன டிஃபெண்ட் பண்ணி சொல்லணுமோ அதை சொல்லலாம். நம்ம புள்ள சைடுனா அப்போ பொண்ணு மேலே என்ன அலிகேஷன் சொல்லணுமோ அதுக்கேற்ற விஷயங்களை செய்கிறது தான் இயல்பு. அப்படி இந்த 2 நாள் கேப் விட்டதில் இவனை தயார்படுத்தியிருக்கிறார்கள்.
யாரை சொல்கிறீங்க?
அவன் ஆண்டோவை தயார் பண்ணி நீ இந்த மாதிரி அலிகேஷன்லாம் சொல்லு, கொடுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுங்கள்.
ஓகே, ஒரு ஒரு அறிக்கை கொடுங்க, நீங்கள் எந்தெல்லாம் சொல்லிங்க அப்படின்னு.
அப்போது இதோட இப்போ நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு ஆகிட்டோம்ல. நேற்று வரை அந்த பொண்ணை எப்பரா அடித்தான் எங்கடாக்கிறான்னு சொன்னவங்க அந்த பொண்ணு யாருக்கிட்ட பேசுதாமே, பேசுனா நம்ம இருக்கிறதுக்கு மாறுது இல்லை, ஏம்பா அது அப்படிதான்பா அப்படின்னு ஒரு அசால்ட்டு தானே வருதுல்ல.
ட்ராக் வேற எங்கேயோ.
இது இந்த பெண்ணோட போயிடாது சார். இந்த மாதிரி 1000 பெண்கள் வேலை செய்வாங்க, 1000 பெண்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். அப்படி பிரச்சனைகள் நாம் போய் சொன்னோம்னா நம்மளை இந்த மாதிரியா சொல்லிடுவாங்களோ அப்படின்ற எண்ணம் கூட வரும் சார். அப்போது இது வந்து இதை கட்டுப்படுத்த வேண்டியது யார் கடமை? ம்
இது ஒரு குற்ற நிகழ்வு நடந்திருக்கு, இதை செஞ்சது யார் அப்படின்ற கேள்வியோட நிற்குது.
ம்
இந்த குற்ற நிகழ்வினுடைய அப்பாவா யார் இருக்காருன்னா சிட்டிங் எம்எல்ஏ இருக்காரு.
ம்
அதனுடைய கட்சி அப்படின்னா திமுக வரைக்கும் இருக்கு. இப்போ திமுக இதுல சம்பந்தப்பட்டிருக்கு, தலைமை வரைக்கும் இந்த விஷயம் போயிடுச்சு.
ஆமாம். ம்
இதை வந்து நீர்த்து போக செய்வதற்காகவோ இல்லை இதை அப்படியே பூசி முழுகிறதுக்கான நடவடிக்கைகளோ அவங்க எடுக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டு நீங்க வைக்கிறீங்களா?
போலீஸ் பிடிக்கலன்னா அதான் அர்த்தம். எஃப்ஐஆர் போகிறதுக்கு 2 நாள் ஆகுது.
போட்டு 2-3 நாள் போலீஸ் பிடிக்கலாம், என்ன அர்த்தம் சொல்லுங்கள். இப்போ இதே ஒரு சம்பவம் வேறு ஒரு இடத்துல நடக்குது சார், கருணாநிதி விட்டுருங்க சார், எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, போலீஸ் குறைந்தபட்ச நடவடிக்கை எடுக்கும்ல.
வித்தின் அவர் அவ்வளோதான். ம்
அதுவும் இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்கெல்லாம் வந்த பிறகு தலையெழுத்த என்ன எடுத்து தான் அவனை எல்லாம் கதான் அவன் கழுவி கழுவி ஊற்றுறானுங்கப்பா அப்படின்னா அது எடுக்கும்ல. இப்போவும் ஏன் போலீஸ் இந்த கேப்பை விடுது? 482 பெட்டிஷனை போட்டு ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் வாங்கி கீழ்கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகி உடனடியாக பெயில் வரத்துக்கான ஏற்பாடுகளை செய்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த கேப் இருக்குது. இந்த கேப்பை விட்டது யார்? இதுக்கு யார் யார் பொறுப்பு? போலீஸாக விடாது. போலீஸுக்கு என்ன இது இருக்குது? அப்போது யாரோ இதை விட சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பொதுவாக எல்லா வழக்குகளிலும் இந்தந்த செக்ஷனில் வந்து கேஸ் போட்டாங்க அப்படின்னு வெளியே வரும்ல.
ம்
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கூட யாராவது இந்தந்த செக்ஷன் சொன்னாங்களா, எஸ்டிஎஸ்சி அட்ராசிட்டி வழக்கில் போட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க தவிர அந்த செக்ஷன் கூட வெளியே வர விடாமல் எவ்வளோ கவனமாக பார்த்துக்கிறாங்க. இந்த செக்ஷனை வாங்குறதுக்கு நாங்கள் போராடி அதை பண்ணி இதை பண்ணி என்னென்னவோ தில்லாலங்கடி வெள்ளம் பண்ணி தான் இந்த செக்ஷனை எடுத்தோம். இவ்வளவு அழுத்தங்கள் எங்களை போன்றவர்கள் காட்டா நாயா கத்தி அப்படி அங்கே இப்படி பிரச்சனை பண்ண பிறகு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவங்களுக்கு ஒரு ப்ரீத்திங் டைமை கொடுத்து அந்த பொண்ணு மீது அலிகேஷனை பரவ வைக்கிறாங்கன்னா இது பொதுவான சமூகத்தில் வேற மாதிரி போய் நிற்கும். எங்கள் ஆளுங்கனால இதுங்க புத்தி தான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பொது புத்தியில் ஒன்று விதைக்கிறாங்கல்ல.
பாதிக்கப்பட்டிருக்கிறது பட்டியலின பெண். இப்போ வந்து விசிகாவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் Twitter ல ஒரு அறிக்கை விட்டிருக்கார், இதில் கண்டிச்சு விட்டிருக்காரு.
இன்னும் கண்டிச்சா?
ரெண்டாவது அவர் திமுக கூட்டணியில் இருக்கார். அவருடைய செயல்பாடு உங்களுக்கு திருப்தி அளிக்குதா?
கண்டிச்சா சார் விட்டுருக்காங்க. அந்த அறிக்கை படிங்க பார்ப்போம்
கண்டிக்கலன்றீங்களா? கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள திருநெருங்குன்றம் கிராமம் ஆதி திராவிட சமூகத்தைச் சார்ந்த பள்ளி மாணவி ரேகாவுக்கு நேர்ந்துள்ள வன்கொடுமைகள் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. 12ஆம் வகுப்பை முடித்துள்ள மாணவி ரேகா நீட் தேர்வு எழுதி மருத்துவம் பயிலும் கனவில் இருந்துள்ளார்.
சார். இந்த கதைலாம் அந்த நிறைய பேப்பரில் வந்துச்சு சார்.
ம் ம் ம்
ஏய் எஃப்ஐஆர் போட்டல, கைது பண்ணா வந்திருக்கா?
சட்டம் தன் கடமையை செய்யும் சார்.
எப்போ செய்யும்?
ம்
12 வருஷம் கழிச்சு செய்யும். நம்ம ராமஜெயம் கொலை வழக்கில் என்ன 12 வருஷம் ஆச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்களா? என்ன ஒரு வருஷம் தானே ஆகுது, பீ தண்ணியை குடிச்சு வேங்க வேலை. சட்டம் தன் கடமையை செய்யும். எஃப்ஐஆர் எது கீச்சு போட்ட முடியாது.
இப்போ நீங்க சொல்றதுல தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த பட்டியலின மக்களுக்காக செய்யல, உங்க குற்றச்சாட்டு என்ன நேரடியாக?
ஏன் குற்றச்சாட்டுலாம் இல்லை.
ம்
நீங்கள் இந்த இஷ்யூவில் வந்து யூடியூப் சேனலில் நிறைய பொதுவானவர்கள் இல்லை செய்திகள்லாம் வந்திருக்குல்ல, அங்கே ஒருத்தனை தேடுறாங்க ஜனங்க கீழே கமெண்ட்டில், யார் அவர்? கருணாநிதியை ஸ்டாலினை தேடலை, உதயநிதியை தேடலை, ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழியா அதை தேடலை, ஒரு ஆளை தேடுறான். ஏய் எங்கடா அந்த ஆள், எங்கடா அவரு, திருமாவளவன் எங்கடா, எங்கடா குரலை காணும் அப்படின்னு தேடுறாங்கல்ல. அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். மூர்த்தி சொன்னால் கூட அழியடி இந்த ஆளுக்கு எப்பயுமே இதான் என் வேலை அப்படின்னு கூட சொல்லுவீங்க.
ம்
அந்த கமெண்டில் போய் எல்லாவனும் தேடுறான். ஏ எங்கே எங்கே எங்கே? நான் கொஞ்சம் நாசுக்காக நாகரிகமாக சொல்கிறேன், அவங்க வேறு மாதிரி சொல்லி தேடு எங்கே எங்கன்னு கேட்குறான். எங்கே? சரி, இதற்கு முன்னாடி எனக்கு நடந்ததே அப்போலாம் நீ எங்கே அப்படின்னு 1000 எங்கே இருக்குது. கூடவே இருக்கிறார் திருமாவளவன். காரி துப்புவான் இருந்தாலும் வந்தான்னா என்னங்க, நாங்கள் 13% உங்கள் வெற்றியில் எங்கள் ஆளுங்க ஓட்டு போடுறதா நீங்களே சொல்லியிருக்கீங்க, என்னைய காரி துப்புறான் அவன், ஊர் பக்கம் தலை வைக்க முடியல. ஏய் என்னண்ணா சொல்ல மாட்டேன், நீ கூடயே இருக்கிற ஸ்டாலின் கூட என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு என்னைய சொல்கிறாங்க. நான் எப்படிங்க உங்களுக்கு அடுத்தாப்புல அவர் நல்ல ஆள் தாயா, நம்மாலையா, நமக்கு வேண்டியது செய்வாரியா, எம்பியில் அவர் ஓட்டு போடுவீங்க, நான் எப்படிங்க எந்த மூஞ்சி வச்சுட்டுங்க போய் அவர் ஓட்டு கேட்பேன்? என் வீட்டு செவுத்துல வந்து நான் வந்து உதயசூரியனை வரைகிறேன்ல, உன்னை வச்சு தானே, நான் உன் கட்சிக்காரன் தானே. நீ ரெட்டலைக்கு போனால் நான் ரெட்டலை வரைகிறேன், நீ திமுகவுக்கு போனால் நான் உதயசூரியன் வரைகிறேன், நீ ஆர்எஸ்எஸ் அந்த யார் அவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஆர்எஸ்எஸ்காரு, பிஜேபி அன்றைய கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர், அந்த ஆளுகிட்ட போய் சின்னத்தை வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சின்னத்தை நான் யார் என் வீட்டு சோகத்தில் வரைகிறல்ல, நீ சொன்னீங்கன்னா நான் ஆர்எஸ்எஸ் கூட பக்கம் ஓட்டு போடுறேன்ல, என்ன பண்ண எங்களுக்காக என்ன பண்ண சொல் அப்படின்னு கேட்குறாங்கல்ல. அந்த ஆதங்கத்திலேருந்து தான் பேசும். நீ பேச வேண்டிய இடம் சட்டமன்றம், நீ பேச வேண்டிய இடம் நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் பேசினா அது காத்தோடு போயிடாது, அது ரெக்கார்ட் ஆகிடும். 10 வருடங்கள் கழித்து இந்த மாதிரி இஷ்யூவில் அன்றைக்கு இருந்த இந்த ஷெட்யூல் காஸ்ட் எம்எல்ஏஸ் என்ன பேசினா கொடுங்க அப்படின்னா வந்துடும். ஏன் நீ கேட்கல, ஏன் பேசலை, அப்படி என்ன உங்களுக்கும் அவங்களுக்கும் அப்படிங்கிறது நியாயமானது தானே. அது
என்ன நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? இப்போ திமுக இதுல இன்வால்வ் ஆயிருக்கு, அவங்க தப்பிப்பதற்கான வழியை கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பார்வை, அதற்கான முகாந்திரமும் இருக்குன்னு பார்க்கப்படுது. என்ன நடக்கும்? இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா?
நிச்சயமாக கிடைக்காது, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை. நீங்கள் பாருங்கள், இது இப்போ வந்து வழக்காயிடுச்சா?
எலெக்ஷன் டைம் சார், அப்போ கூட கிடைக்காதுன்றீங்களா?
இன்னமும் வேங்க வேலுங்க நாங்கள் ஒரு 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 ஆண்டு விழாலாம் கொண்டாட்டம் இல்லைங்க. நடந்து போச்சா, முடிஞ்சு போச்சா? ஆ ஏண்டா டேய், ஊர் முழுக்க சாதிகள் இருக்குது.
சரி, அப்போ பட்டியலின மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்களா இந்த சம்பவத்தை வச்சு?
நான் திமுகவுக்கெல்லாம் வாக்களிப்பானா இல்லை எடுத்தாந்து குத்து சூரியன் உதய சூரியனை அப்படின்னு சொல்லுவானா? அதுக்குள்ளேயே நான் போகல சார், அதுக்குள்ளேயே போகல. நீங்கள் 100 ரூபாய் சார் தேர்தலில் ஓட்டு கேட்க வந்தானுங்கன்னா அந்த ஆரத்தி எடுக்கிறோம்ல, 100 ரூபா போடுவாங்க. எவ்வளோ? வெறும் 100 ரூபா. உன் பொண்டாட்டி பூசின்னு வருவா பவுட்ரு, உள்ள வயசு ஃபுல்லாக இருந்தால் ஏய் பவுட்ரு பூசின்னு போ, தட்டு எடுத்துன்னு போ சார், கொஞ்ச நேரம் இருங்க சார். அந்த ஒரு தட்டு தான் இருக்கும். திருப்பி அந்த தட்டு ரிவர்ஸில் வந்து அந்த 100 ரூபாய்க்காக கொடுக்குற சம்பவங்கள்லாம் நடக்க தான் செய்யுது. ஏன் சும்மா கொடுத்துட்றாரு அவரு?
இதை மாற்றணும்னா வாக்குன்னு ஒன்று இருக்குங்களா? அப்போ நீ இந்த சம்பவங்களை வச்சு
நான் வாக்குக்கு தானே சார் சொல்கிறேன். வாக்குக்கு எப்பா நீங்கள்லாம் நம்மளாம் வந்துங்க, நம்மளாம் ஒரு காலத்தில் இந்த சமூகம் ஓட்டு போடக்கூடிய சமூகம் இல்லை, அந்த தகுதி இதுக்கு இல்லைன்னு நம்மளை ஒதுக்கி வச்சிருந்தான்.
இந்த அம்பேத்கர்னு ஒரு ஆள் இருந்தார். அந்த ஆள் எல்லார்டையும் சண்டை போட்டு, ஏய் அவனா ஆள்றவனா அவன் தான் ஏன் தேர்ந்தெடுக்கணும், அந்த பங்கு அவனுக்கு இருக்கணுயா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஓட்டு, அம்பானிக்கு 2 ஓட்டு, நம்ம உதயநிதிக்கு 3 ஓட்டு அப்படிலாம் இல்லை, ஏய் எவனா தானடா ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு தான்டா அப்படின்னு உன்னதமாக வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த ஓட்டு வந்து நம்ம அம்மா மாதிரி ஓட்டை வித்துறக்கூடாதுமா, இது கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தது, இது இந்த ஒரு விரல் புரட்சிங்கிறது எதை எதையோ மாற்றும் அப்படின்னு நம்ம சொல்லி ஓட்டுக்கெல்லாம் காசு வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா சும்மா கொடுக்குறாரா? இன்னும் நம்ம காசுனா திருட்டி தானே கவர்மெண்ட்லேருந்து திருட்டி தானே வச்சுருக்கிறானோ, ஏன் ஒரு 1000 கொடுத்தா உங்களுக்கு வலிக்குதா? ஏதோ அவன் திருடின காசுலேருந்து ஒரு 1000 கொடுக்குறான், அதை கூட வேணான்றீங்க. அப்போ அறிவுபூர்வமாக நம்ம ஒரு விளக்கத்தை சொன்னால் கூட அது அந்த வாழ்நிலையிலேருந்து 1000 எவன் சும்மா கொடுத்துருவான், வீட்டில் 4 பேர் இருக்கிறோம், 4000 வருது இல்லை, உனக்கு 4000 கொடுத்துட்டு 5 வருஷத்துக்கு உனக்கு 4000 கொடுத்துட்டு உன் பேரில் ஒரு 4 லட்சத்தை அவன் திருட போகிறான்னு உனக்கு தெரில.
5 வருஷத்துக்கு 4000.
உனக்கு அப்போதைக்கு 4000 வந்தால் கறி கிரி மீன் கீனை வாங்கி 2 நாளைக்கு தின்னலாம்ல, ஏய் காசு கொடுக்க நான் வாங்கிட்டு வா, கடை வர சாத்தி திறந்துட்டான் அப்படின்ற நிலையும் இன்னைக்கு இருக்க தானே செய்யுது. அதால் நம்ம ஒட்டுமொத்தமாக ஜனங்க மேலே அப்படி குறையுன்னு சொல்ல முடியாது. அதுலேருந்து ஒரு மாற்றம் சமூகத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் என்பது மாறாது தான் வரும். வருகின்ற வரை இவர்கள் கதை ஓடும்.
மிக்க நன்றி சார்.